ஓ முதல் மூன்று திருமுறை, ஒன்று ரெண்டு மூணாம் திருமுறையை எழுதுனது யாரு?
ஞான சம்பந்தர்.
பாடினது திருஞான சம்பந்தர் பாடின பதிகங்கள் வந்து
திருஞான சம்பந்தர்.
ஒன்று ரெண்டு மூன்று.
ஒன்று இரண்டு
ஒன்னாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை.
ரெண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை.
சரி, அடுத்தது நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை. இதை யார் பாடினது?
திருஞான சம்பந்தர்.
திருநாவுக்கரசர்.
கரசர்.
யாரு?
திருஞான கரசர்.
திருநாவுக்கரசர் பெருமான், அப்பர் பெருமான். பேரு கஷ்டமா இருந்துச்சுன்னா அப்பர் சுவாமிகள். அப்பர் சுவாமிகள் பாடின பதிகங்கள் எது எது?
நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
நாலு, அஞ்சு, ஆறு.
சத்தமா. நாலு,
நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
மாத்தக்கூடாது. முதல் மூன்று திருமுறை பாடினது
திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர்.
அடுத்த நாலு, அஞ்சு, ஆறு திருமுறை பாடினது
அப்பர்.
அப்பர் பெருமான்.
அப்பர் பெருமான். ஏழாம் திருமுறை பாடினது யாரு?
திரு சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரமூர்த்தி நாயர். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினது ஏழாம்
ஏழு.
ஏழாம் திருமுறை.
திருமுறை. எட்டாம் திருமுறை யார் பாடினா?
மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர்.
அது ஒண்ணுதான் கரெக்டா பளிச்சுன்னு வருது, குழப்பம் இல்லாம. மாணிக்க வாசக சுவாமிகள் பாடினது எட்டாம் திருமுறை.
எட்டாம் திருமுறை.
சரி, இப்ப இது வந்து எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, நீங்க மறந்துடக்கூடாது.
மறக்க கூடாது.
யாராவது இப்ப பதிகம் படிக்கிறீங்க, ரெண்டாம் திருமுறை யாருமா பாடினது அப்படின்னு அன்னைக்கு ஐயா கேட்டாங்கல்ல நிகழ்ச்சிக்கு வந்தப்ப, அந்த பொண்ணு ஒரு பதில சொல்லி ஒரு புக்கு ப்ரைஸ் வாங்கினா. அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு லக்கா உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு புத்தகத்தை கொடுப்பாங்க. அப்போ அவங்க கேட்டால் நீங்கள் ப பா படிக்கக்கூடிய பதிகங்கள் வந்து எந்த திருமுறை யார் பாடினதுங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு சில பேர் கேட்பாங்க. அப்படி கேட்டால் என்ன செய்யணும்? நீங்கள் சொல்ல தெரியணும், கரெக்டாக சொல்லணும். அதை தவறு தப்புன்னு தவறுமா என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இதை வந்து நீங்கள் எப்போவுமே இதை மனசில் வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை, இந்த பதிகத்தை வந்து சுவாமி எங்கே பாடியிருக்காங்க மாணிக்கவாசக பெருமான்னா திருப்பெருந்துறையில். அந்த கதையெல்லாம் சொல்லியிருந்தா கொஞ்சம் மறந்துருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப நம்ம அடுத்த வகுப்பில் அந்த கதையை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இந்த எட்டாம் திருமுறையில் திருப்பெருந்துறையில் பாடின இந்த பதிகத்தை இன்றைக்கி நாம் பாடலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை திருப்பெருந்துறையில் அருளியது திருவேசறவு. திருச்சிற்றம்பலம். இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தீர்த்தென் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள்.
இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தீர்த்து என் உருகி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள்.
ஒருங்குதிரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம்
பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே. பன்னார்ந்த மொழிமங்கை பங்கானின் ஆளானார்க்கு உன்னார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வாய் என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டே. ஆதமிலியான் பிறப்பு இறப்பென்னும் அருநரகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்துவேற்கு ஆ ஆ என்று ஓதமணி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கும் பாதமலர் காட்டியவாறு அன்றே எம் பரம்பரனே. பச்சைத்தார் அறவாட்டி பழசடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறங்கமினிலே. கற்றறியேன்
என் கலைஞானம் கசிந்துருகே நாயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் பாக்கியலால் வார்கழல் வந்து.
மற்ற ஊற்றிரு மாந்திருந்தேன் என் பெருமானே அடியேற்கு போற்றுவித்து நாய்க்கிடுமாறு அன்றே நின் பொன்னருளே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால் உயிர்ச்சேனின் பெருமானே உடையானே அடியேனை அன்றேலேன் ஆண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே. என் பாலை பிறப்பறுத்திங்கு இமையவர்க்கும் அரிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உரை சிவபெருமான் அன்பாலி அகமேகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலி நோக்கியவாறு அன்றே எம் பெருமானே. மூத்தானே மூவாத முதலானே முடிவில்லா மூத்தானே பொருளானே உண்மையுமாய் உண்மையுமாய் பூத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் பேத்தேனி ஆண்டவாறு அன்றே எம் பெருமானே. மறுவிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி பருகிய நின் பரங்கருணை தடங்கடலின் படிவமாறு அருளெனக்கு இடை மருது இடங்கொண்ட அம்மானே.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன்.
தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தினதுள்ளம் புகுந்தடியே அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று விருத்திடவே.
தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றை வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்றாரா? நானோயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். அவரே அப்படி சொல்லும்போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். நாமெல்லாம் இந்த மந்திரங்களை சொல்கிறதுக்கு ஏதோ ஒரு பாக்கியம் பண்ணியிருந்துருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கிறதுனால தான் இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வந்து உட்கார்ந்த வகுப்பில் இன்றைக்கி அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இன்றைக்கி அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. சிவாய நம நம சிவாயம் அப்படின்னு சொல்கிறது கூட எல்லாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கும் நாம் வந்து ஒரு தவம் செஞ்சுருக்கணும், ஒரு புண்ணியம் செஞ்சுருந்தாதான் அதை படிக்க முடியும், சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ரொம்ப மகிழ்ச்சிமா.